இருளில் மூழ்கப் போகிறது பாகிஸ்தான். சாப்பாட்டுக்கும் சிக்கல். முதுகெலும்பை உடைத்த இந்தியா. காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா எடுத்துள்ள நடவடிக்கை காரணமாக பாகிஸ்தானுக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உணவு உற்பத்தி குறைவு, மின்தடை, பொருளாதார நெருக்கடி என பல வழிகளில் பாகிஸ்தான் பாதிக்கப்படக்கூடும். கடந்த செவ்வாய்க்கிழமை பஹல்காமின் பைசரன் பள்ளத்தாக்கில் நடந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதலில் 28 பேர் உயிரிழந்தனர். இதில் 2 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் அடங்குவர். பலர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியா பல்வேறு கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இதில் முக்கியமானது 1960ஆம் ஆண்டு சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்த முடிவு. இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின் கீழ் தனது கடமைகளை நிறுத்தி வைத்தது. பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவின் வியூகத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை இது காட்டுகிறது. இந்த ஒப்பந்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவது பாகிஸ்தானின் விவசாயம், எரிசக்தி மற்றும் பொருளாதாரம் மீது விரிவான விளைவுகளை ஏற்படுத்தும். ஏனெனில் சிந்து நதி அமைப்பு அண்டை நாட்டின் உயிர் நாடியாக கருதப்படுகிறது. பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்திய அரசு பல கடுமையான முடிவுகளை எடுத்துள்ளது. புதன்கிழமை நடந்த பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு கூட்டத்தில் 1960 சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை உடனடியாக நிறுத்தி வைக்க முடிவு செய்யப்பட்டது. மேலும் இந்தியா கட்டியுள்ள அல்லது கட்டிவரும் அணைகளால் பாகிஸ்தானுக்கு ஆப்பு ரெடியாகிறது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் சிந்து, செனாப், ஜீலம், பியாஸ், ரவி மற்றும் சட்லஜ் நதிகளிலிருந்து பாகிஸ்தான் தண்ணீர் பெற்று வந்தது. இந்த நதிகள் அனைத்தும் இந்தியா வழியாக பாகிஸ்தானுக்கு சென்று குடிநீர், நீர்ப்பாசனம், மின் உற்பத்தி போன்றவற்றிற்கு பயன்படுத்தப்படுகின்றன. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டதால் பாகிஸ்தான் கலக்கமடைந்துள்ளது. ஜீலம் 1918 முதல் செயல்பாட்டுக்கு வந்த மங்களா அணை ஒரு முக்கிய துணை நதியிலிருந்து தண்ணீரை திசை திருப்புகிறது. ரட்லே கட்டுமானத்தில் உள்ளது. பாகிஸ்தான் பஞ்சாபிற்கான நீர் ஓட்டத்தை மேலும் குறைக்கலாம். ஷாபூர் கண்டி ராவி நீர் இந்திய கால்வாய்களை வழியாக செல்லப்படுகிறது. பாகிஸ்தானுக்கு தண்ணீரை குறைக்கிறது. உஜ் திட்டமிடப்பட்டுள்ள ஒரு அணை பாகிஸ்தான் நீர் இருப்பை மேலும் குறைக்கும். சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டதன் காரணமாக நீண்ட காலமாக பொருளாதார நெருக்கடியை சந்தித்து வரும் அண்டை நாடான பாகிஸ்தான் ஒவ்வொரு துளி நீருக்கும் டிபெண்ட் ஆகக்கூடும். மேலும் தண்ணீர் இல்லாமல் பாகிஸ்தானில் உணவு உற்பத்தியில் பெரும் சரிவு ஏற்படலாம். இது லட்சக்கணக்கான மக்களுக்கு உணவு நெருக்கடியை ஏற்படுத்தும். வீடுகளுக்கு செல்லும் குடிநீர் மற்றும் வயல்களின் நீர்ப்பாசனத்திற்காக பாகிஸ்தான் சிந்து நதி நீரை சார்ந்துள்ளது. இது அந்நாட்டின் பல நீர்மின் திட்டங்களுக்கு முக்கியமானது. இத்தகைய சூழ்நிலையில் நீர் நிறுத்தத்தால் பாகிஸ்தானின் பல நகரங்கள் இருளில் மூழ்கக்கூடும். மின்சாரம் இல்லாமல் வணிகம் முடங்குவதன் விளைவு நேரடியாக அந்நாட்டின் பொருளாதாரம் மீது தெரியும். பாகிஸ்தானின் நீர்ப்பாசன நிலங்களில் சுமார் 80% சிந்து நதி நீரை சார்ந்துள்ளது. நீர் தடுப்பால் கோதுமை, அரிசி மற்றும் பருத்தி போன்ற முக்கிய பயிர்களின் மகசூல் குறையக்கூடும். இது அந்நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கும் உணவு பாதுகாப்புக்கும் முக்கியமானது. கூடுதலாக நீர்ப்பாசனம் குறைவதால் உப்புத்தன்மை பிரச்சினை மோசமடையக்கூடும். இது ஏற்கனவே 43% விவசாய நிலங்களை பாதிக்கிறது.
தர்பேலா மற்றும் மங்களா அணைகளிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் நீர் மின்சாரம் மின்சார தேவையில் சுமார் 30% பூர்த்தி செய்கிறது. நீர் ஓட்டம் குறைவதால் பாதிக்கப்படக்கூடும். சிந்து நதி அந்நாட்டின் பல நீர்மின் திட்டங்களுக்கு முக்கியமானது என்பது குறிப்பிடத்தக்கது. நீர் நிறுத்தத்தால் பயிர் மகசூல் குறைந்து பாகிஸ்தானின் கிராமப்புற வேலைவாய்ப்பு கடுமையாக பாதிக்கப்படக்கூடும். இது நகர்ப்புறங்களுக்கு மக்கள் குடிபெயர்வதை அதிகரித்து லாகூர் மற்றும் கராச்சி போன்ற முக்கிய நகரங்களில் அழுத்தத்தை உருவாக்கும். மாகாணங்களுக்கிடையே நீர் பங்கீடு தொடர்பாக மோதல் ஏற்படக்கூடும். நீர் ஓட்டம் குறைவது மாகாணங்களுக்கிடையே மோதல்களுக்கு வழிவகுக்கும். இது 1991 நீர் ஒப்பந்தத்தின் கீழ் இருந்த பழைய பதற்றத்தை மீண்டும் காட்டக்கூடும். அப்போது பஞ்சாப், சிந்து, கைபர் பக்துன்குவா மற்றும் பலூசிஸ்தான் மாகாணங்கள் நீர் ஒதுக்கீடு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. ஆனால் இந்த ஒப்பந்தம் பெரும் சர்ச்சையை ஏற்பட்டது. இந்தியாவின் நீர் நிறுத்தம் பாகிஸ்தானின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அந்நிய செலாவணி கையிருப்பு மற்றும் பாகிஸ்தானிய ரூபாயை கூட பாதிக்கக்கூடும். உண்மையில் நீரோட்டம் குறைந்தால் பாஸ்மதி அரிசி உட்பட பல விவசாய ஏற்றுமதிகள் குறையலாம். இது அந்நிய செலாவணி கையிருப்பை பாதித்து பாகிஸ்தான் ரூபாயை பலவீனப்படுத்தும்.